சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அண்ட் இன்னைக்கு வந்து எந்தெந்த இடங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலாக இருப்போம். ஸோ நல்லா ஸ்வெட்டர் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்ருங்க, மஃப்ளர் எல்லாம் போட்டுருங்க. என்னது சென்னை வெயிலில் எதுக்கு ஸ்வெட்டர் ஜாக்கெட் நீங்கள் யோசனை பண்ணுறீங்களா? நோ நோ, இப்போ நம்ம போக போகிறது Kashmir. நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு உள்ளூர அப்படியே மெய் சிலிர்க்கும். அந்த காட்சிகளை பார்க்கும்போதும், இயற்கை வளம் பார்க்கும்போதும், கடவுளோட அற்புதங்கள் பார்க்க போகும்போதும், அண்ட் டெஃபினட்டாக அவ்வளோ சில் பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வெயிலே உங்களுக்கு மறந்துடும். ஸோ அதனால வந்து stay tuned and we'll go to the show. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க வந்து sonamarg அப்படிங்கிறது பார்க்க போகிறோம்.
இப்போ அடுத்தது ஜோஜிலா பாஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா 9 கிலோமீட்டர் sonamarg-லேருந்து இருக்குது, லே ஸ்ரீநகர் ஹைவேல. இது one of the highest passes இந்த ரீஜன். இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு ஸ்னோ கிளாட் ஹிமாலயாஸை நம்ம அந்த பாஸ்லேருந்து போய் பார்க்க முடியும். ரெண்டு மலைக்கு இடப்பட்ட உள்ள இடங்கள், பர்டிகுலர்லி அட்வென்ச்சர் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எக்ஸிலரேட்டிங் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து நம்ம பாதுகாப்பாக நீங்கள் பண்ணணும். குறிப்பாக மே அண்ட் அக்டோபருக்குள்ள பீரியடில் தான் இது ஓப்பனாக இருக்கும். குறிப்பாக இது பல ட்ரெக்கிங் பாயிண்ட்ஸுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இது அமையிறது. இன்க்ளூடிங் நம்மளோட அமர்நாத் யாத்ரா, ஷானாசர் லேக்கு, அது மட்டும் கங்காபல் லேக் ட்ரெக்கு, இது மாதிரி பல்வேறு லேக் ட்ரெக்ஸ் நம்மளால் போக முடியும். அதே மாதிரி இந்த ட்ரெக்ஸ் வந்து சிலது ஈஸியாகவும் இருக்கும், சிலது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்கும். Particularly middle age elders, knee trouble இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா பாதி ரூட்டில் போய் நம்ம அதுக்கப்புறம் திணறக்கூடாது. அடுத்த ஆக்டிவிட்டி சொல்லும்போது ஒயிட் வாட்டர் ராஃப்டிங்னு சொல்லுவோம். உத்தராகண்டில் நிறைய ஏரியாஸில் இதை பார்த்துருக்கோம். இது பர்டிகுலராக இண்டஸ் ரிவர் sonamarg பக்கத்துலேயே இருக்குது. நம்மளோட ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி ஃபேமஸ் இண்டஸ் ரிவர். யாராக இருந்தாலும் பிகினர்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், தேவையான பாதுகாப்பு உடைகள் போட்டுட்டு தான் இதில் செல்லணும். பெஸ்ட்டு டைம் மே டு செப்டம்பரில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாட்டர் லெவல்ஸும் நல்லா உங்களுக்கு அமையும். கடைசியாக நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக இஷ்யூ கேம்பிங் பற்றி சொல்லணுங்க. இந்த பர்டிகுலர் ஏரியாஸில் லஷ் மிடோஸ் லேண்ட்ஸ்கேப்பில் நமக்கு நிறைய கேம்பிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஒரு டென்ட்டை போட்டு நம்மளே பர்டிகுலர்லி அந்த டூரிஸ்ட் வந்து அந்த நேச்சர்லேயே இம்மர்ஸ் ஆகும், முழுகிறது அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட இயற்கை சுற்றுப்புற சூழல்லையே முழுகி நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய சிரீன் என்வாயர்மெண்ட், ரொம்ப அமைதியான ஒரு சுற்று பகுதி பூராவுமே அமைதியாக இருக்கும்போது அந்த கேம்பிங்கையும் நிறைய பேர் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
நம்ம தொடர்ந்து Kashmir இல் இருக்கிற பல்வேறு இடங்களை பார்க்கும்போது இப்போ குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் லொக்கேஷன்ஸ் அதை பற்றி கொஞ்சம் அடிஷ்னலாக பார்க்கும்போது ட்ரவுட் ஃபிஷ் ஃபார்ம்னு ஒரு இடம் நம்ம சொல்கிறோம். பாப்புலர் அட்ராக்ஷனுங்க. பர்டிகுலர்லி இயற்கையை ரசிக்கும் நபர்களுக்கும் அந்த ஆங்கிலர்ஸ் வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து Kashmir வேலியில் இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ட்ரவுட் ஃபிஷ் ஃபார்ம் வந்து கொக்கர்நாக் என்ற ஒரு பகுதியில் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது ஒரு 80 கிலோமீட்டருங்க ஸ்ரீநகர்லேருந்து இந்த ஏரியாவுக்கு போகணுன்னா இருக்கணும். இதுக்கும் ஒரு வரலாற்று இருக்குது, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது வரலாற்று பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷரால் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணிட்டு அந்த பர்டிகுலர்லி இந்த ட்ரவுட் ஃபிஷ்ஷை பாதுகாப்புறதுக்கும் அதுக்கான ப்ரீட் பண்ணுறதுக்கும் அதை வந்து இனப்பெருக்கத்துக்கும் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப இதாச்சு. பர்டிகுலர்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெயின்போ ட்ரவுட்டு அப்புறம் ப்ரௌன் ட்ரவுட்டுன்னு சொல்கிறோம். இனப்பெருக்கம் மற்றும் அதை வந்து அழியாமல் தடுப்பதற்கு இந்த ஃபார்ம் வந்து ரொம்பவே கை கொடுத்தது அந்த பிரிட்டிஷராலன்னு சொல்லுவாங்க.
ஆக்டிவிட்டீஸ் இதில் நான் என்னென்ன நம்ம பண்ணலான்னு சொன்னால், மெயினாக வெல் மெயின்டைன் பாண்ட்ஸும் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மில் உங்களுக்கு பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு வகையான அக்ரிகல்ச்சர் சொல்கிறோம், வேளாண்மை சொல்கிறோம், கால்நடை மற்றும் கோழிகள் வளர்ப்பது போன்ற பல்வேறு அதை பற்றி இப்போ இது பண்ணுறோம். அதே மாதிரி கடலில் மீன்பிடி தொழிலை பற்றி பார்க்குறோம். அந்த வகையில் ஃபிஷ்ஷை பற்றி உள்ள ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, குறிப்பிட்ட ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் ஃபார்மிங்னா இந்த ஃபார்ம் விசிட் வந்து ரொம்பவே உங்களுக்கு இதாக இருக்கும். இன்ஃபேக்ட் அதை ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக விசிட் பண்ணுறாங்க. ஆண்டு முழுவதும் இது திறந்திருந்தால் கூட பெஸ்ட் டைம் இந்த மீன் பிடிக்கும் இதெல்லாம் கண்காணிக்கிறது மார்ச் டு அக்டோபர் என்று சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த ட்ரவுட் ஃபார்ம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அட்ராக்ஷனாக திகழ்கிறதுக்கான காரணம்.
ஸோ நேர்களே, I'm sure நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த எபிசோடை. நம்ம இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடங்கள் இந்த ஏரியாவில் அப்படியே பூந்து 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 நிறைய இடங்கள் போய் பார்க்க போகிறோம். Stay tuned and watch us next week.